எபேசியர் 2:10 வாசிக்கிறேன். ஏனெனில் நற்கிரியைகளை செய்கிறதற்கு நாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் சிருஷ்டிக்கப்பட்டு தேவனுடைய செய்கையாயிருக்கிறோம். அவைகளில் நாம் நடக்கும்படி அவர் முன்னதாக அவைகளை ஆயத்தம் பண்ண இருக்கிறார். இந்த வசனத்தை நீங்க நிறுத்தி நிதானமாக வீட்டில் போய் வாசிக்கோங்க. ஏன்னா முன்னதாகவே நமக்கு ஒரு காரியத்தெல்லாம் நியமிச்சிட்டாரு. இந்த பூமியில தாயின் கருவுல உருவாகி நம்ம பிறக்கும் போதே அதுக்கு முன்னதாகவே நம்ம என்ன செய்யணுன்றதை அவர் நியமிச்சு வச்சிருக்கிறாரு. முன்னதாகவே அவரை நியமித்திருக்கிறார். நான் என்ன நற்கிரியை செய்ய வேண்டும் என்று வைக்கப்பட்டிருக்கிறேனோ அதை கண்டுபிடிச்சி நான் செய்யறதுக்காகவே அவர் என்னை என்ன பண்ணியிருக்கிறாரு? உருவாக்கி இருக்கிறாரு. நீங்க ஸ்க்ரூ டிரைவரை வச்சு ஆணி அடிக்க முடியாது. அடிக்கலாம், ஆனா it's not screwdriver is efficient to remove and tighten. அதுதான் இது ஸ்க்ரூவை தான் வேலை பார்க்கும், நல்லா வேலை பார்க்கும். இதை வச்சுக்கிட்டு நான் இன்னொரு ஹேமரை வச்சிருக்கேன்னா அதை வச்சு ஆணியை திருவ முடியாது. ஏமே அதனால நமக்கு தெரியணும் என்னைய எதுக்காக உருவாக்கி இருக்கான்னு கண்டுபிடிச்சிங்கன்னா நீங்க எஃபிஷியண்டா இருப்பீங்க. நிறைய பேர் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவனை மாதிரி நான் செய்யணும், இவனை மாதிரி செய்யணுன்றனால தான் உங்களுக்கு கடைசியில் குழம்பி போய் நம்மளை எதுக்கு ஆண்டவர் அழைச்சார், கடைசியில் நம்மளை அழைக்கவே இல்லை, அவர் அழைச்சிருக்கிறார், நமக்கு அழைப்பு இல்லைன்ட்டு போயிடுறாங்க. ஒவ்வொருத்தரையும் அழைச்சிருக்கிறார். There is going to be a great revival in the nation of India. எழுதி வச்சுக்கோங்க. ஏமேன். இந்த தேசத்துல ஒரு பெரிய எழுப்புதல் வரும் பொழுது ஆண்டவர் ஒவ்வொருத்தரையும் பயன்படுத்த போகிறாரு. அவருக்கு ஆள் தேவை. எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க? நான் எனக்கு வயசாயிருச்சுன்னு சொல்லக்கூடாது. ஏமேன். முதிர் வயதிலும் கனிதந்து புஷ்டியும் பசுமையுமாய் இருப்பேன். ஹாஸ்பிட்டலும் மருந்துமாய் இழுத்துக்கிட்டு இருப்பேன். இது தெரியாததுனால தான் நிறைய பேர் அப்படி இருக்காங்க. நமக்கு வயசாகி போச்சுல, டாக்டர் சொன்னார் 40 வயசாச்சுன்னா சுகர் வந்துடும், 50 வயசாச்சுன்னா சுகர் வந்துடும், ப்ரெஷர் வந்துடும். அப்புறம் என்ன எழுத்து, வெள்ளெழுத்து, அந்த எழுத்து, இந்த எழுத்து. அவர் சொல்லட்டும், அவர் சொல்கிற அவருக்கு அவங்க வேலை செய்கிறாங்க. நமக்கு நம்ம கட்டாயம் we need people like நிறைய டாக்டர்ஸ் இருக்காங்க, என்னை முறைச்சிடக்கூடாது அப்புறம். பட் அது டாக்டர்ஸ் எல்லாம் எனக்கு நல்லா தெரியும். பட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, they are helping us, சரிங்களா? ஆனால் இன்னைக்கு நீங்கள் என்னன்றது உங்களுக்கு சரியாக தெரியணும். You should know. Amen. அப்போ நான் எதுக்காக சம்திங் காட் ஹஸ். ஏமேன். நான் இது எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, We are not against medicines. எப்போவுமே நான் தான் சொல்லுவேன், we not against medicines. போய் நீங்கள் ஐசியூவில் படுத்திருந்தா கூட என்ன சொல்லணும் தெரியுமா? ஏன்னா because டாக்டர்ஸை என்ன சொல்லுவாங்கன்னா, இங்கே நிறைய டாக்டர்ஸ் இருக்கிறாங்க. இந்த சிஸ்டர் டாக்டர் தான், அவங்க டாக்டர் ஹஸ்பண்ட் அங்கே உட்காந்துருக்காங்க. ஏமே அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, நாங்கள் ட்ரீட் பண்ணுறோம், only it is God who can cure. Hallelujah. அவரால் தான் முடியும். சில நேரத்தில் வலிக்குது, என்ன பண்ணுறோம்? We take medicines. ஆனால் அதையே வாழ்க்கையாக மாற்றிடக்கூடாது, அது ரொம்ப கஷ்டம். ஏமே வெளியில் வரணும். ஏமே சரி, நான் அந்த இன்னைக்கு ஹீலிங் சைடுக்குள்ளே போகலை. பட் நான் என்ன சொல்ல வரேன்னா, நான் அதிசயமாய் உண்டாக்கப்பட்டிருக்கிறேன். ஹalleluya. முதிர் வயதிலும், எல்லாரும் சொல்லுங்க, முதிர் வயதிலும் கனிதந்து புஷ்டியும் பசுமையுமாய் இருப்பேன். ஏன்னா we not against medicines. எதுக்கு சொல்ல வரேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அப்பார்ட் ஃப்ரம் that என்ன அப்படின்னா, ஆண்டவர் சில காரியங்களை வச்சிருக்கிறார். அந்த ஸ்டாண்டர்ட்ஸ்க்கு நம்ம ஏறி ஆகணும். இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு 2 நாளாக ரொம்ப ரொம்ப நின்று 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 I have pain in my knee, severe pain எனக்கு அப்படியே இருக்குது. பட் ஸ்டில் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, என்னுடைய கால்களை மான்களுடைய கால்களை போலாக்கினீர். ஏமே I just overcome this. Overcome பண்ணணும். ஒரு டெம்பரரிக்கு மெடிசன் எடுக்கிறீங்களா, அதே லைஃப் லாங்காக எடுக்கக்கூடாது. ஏமேன். அவருடைய வசனத்தை தேடி கண்டுபிடிக்கிறவர்களுக்கு அது ஜீவனும் உடலுக்கெல்லாம் ஆரோக்கியமுமாய் இருக்கிறது. ஏமேன். இந்த வசனம் உண்மை. தேடணும். ஷாபா ராக்கா லாரா பா சேகே. ஆண்டவரை எங்க எனக்கு அந்த வார்த்தையை வச்சிருக்கிறீங்க, அதை கண்டுபிடிச்சிட்டேன்னா அந்த வார்த்தை சுகமாக்குங்க. ஏன்னா நம்மளாம் வார்த்தையினுடைய ப்ராடக்ட்ஸ். ஏமே வாங்க நம்ம சப்ஜெக்ட் போயிருவோம், சரிங்களா? எபேசியர் 2:10. ஏமே நற்கிரியைகளை செய்கிறதுக்கு நாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் சிருஷ்டிக்கப்பட்டு தேவனுடைய செய்கையாய் இருக்கிறோம். ஆம்பிளிஃபைட் போடுங்களேன், தயவு செஞ்சு ஆம்பிளிஃபைட் போடுங்க. அதை பார்த்துட்டு நான் டக்கு டக்குன்னு முடிக்கிறேன். For we are his workmanship. We are his workmanship. எங்க அப்பா அம்மா ஒர்க்மேன்ஷிப் இல்லைன்னா, we are his workmanship, his own master work, a work of art. Wow, work of ஆர்ட்டாங்க. இந்த மூஞ்ச பாருங்க, என்ன ஆர்ட் தெரியுது, artistic work of art created in Christ Jesus, created in Christ Jesus. Wow. Reborn. அதுக்கு பிராக்கெட்ல என்ன போட்டிருக்குன்னா, அந்த கிரியேட்டட் இன் கிரைஸ்ட் ஜீசஸ்க்கு என்னன்னா ரீபார்ன் ஃப்ரம் அபவ். அது மாத்திரம் போதும். ரீபார்ன் ஃப்ரம் அபவ்னா நான் மேலிருந்து மறுபடி பிறந்தவன், மேலிருந்து மறுபடி அவரோட மாஸ்டர் பீஸ்னா, சரிங்களா? His art work. அன்னைக்கு ஒரு பிரதர்கிட்ட சொன்னேன், பிரதர் எதாச்சியா பேசும்பொழுது ஒரு 2 வாரம் கூட இருக்காது, அவர்கிட்ட போய் பேசும்பொழுது இங்கெல்லாம் இவ்வளோ பிரசங்கம் பண்ணுறேன் பாருங்க, திடீர்னு நமக்கு நடைமுறையில் சில தவறுகள் வந்துடுது. அவர்கிட்ட சொன்னேன், பிரதர் நம்மெல்லாம் குறைவுள்ளவங்க தானே பிரதர், சில தப்பு செஞ்சிருவோம், ஆனால் அவர் தான் நிறைவுள்ளவர், நம்மளாம் கொஞ்சம் குறைவு தானே. அவர் சொன்னார், என்ன பிரதர் நீங்களே அப்படி சொன்னா அப்போ நாங்களாம் எங்கே போகிறது அப்படின்னாரு. பிரதர் நீங்கள் நாங்கள் நின்று இருக்கு, நீங்களும் நானும் எல்லாமே ஒரே குறைவுள்ளவர் தான், அவர் ஒருத்தர் தான் நிறைவு அப்படின்னு.
உண்மையிலே அது கரெக்டான ஸ்டேட்மெண்ட் தான், இல்லைன்னு சொல்லலை. அது பார்த்தீங்கன்னா நம்மளை நம்ம தாழ்மை, அந்த ஹியூமிலிட்டி, அதில் எல்லாமே இருக்குது. நம்ம குறைவுள்ளவர்கள் தான், அவர் தான் நிறைவுள்ளவர். ஆனால் வண்டியில் ஏறி, என் பைக்கில் ஏறி உட்காந்துட்டு அப்படி ஸ்டார்ட் பண்ணி போகும்பொழுது நீ குறைவுள்ளவனான்னு என்கிட்ட ஆண்டவர் கேட்டார். இப்படி கேட்க போகும்போது தான் என்ன மாதிரி ஆளுக்கு ஏடா கூடமாக இருக்கும். இந்த மாதிரி என்னடா இவர் தாழ்மையே இல்லாமல் ஒரு மாதிரி அகம்பாவமாக பேசுகிறாருன்னு மக்கள் நினைக்கிறாங்க. ஆனால் ஆண்டவர் இப்படி என்கிட்ட சொல்கிறாரு, என்ன நீ குறைவுள்ளவனான்னு கேட்டார். அப்போ தான் ஆண்டவர் என்கிட்ட சொன்னார், நீ குறைவுள்ளவன்னு சொன்னால் உன்னை உண்டாக்கினா எப்படி? If you say you are a mistake, if you say you are a failure, நீ உன்னை குறைவுள்ளவன் நீ பார்த்தனா வித் ஆல் ஷார்ட் கம்மிங்ஸ்ன்னு சொன்னால் உன்னை உண்டாக்கினது யாரு? அப்போ எனக்கு ஒழுங்காக செய்ய தெரியலன்னு தான் அர்த்தம். நான் உருவாக்கினேன்னா அந்த கார் என்ன ஆயிருது? முன்னாடி டிக்கியே இல்லாமல் உண்டாக்கிற மாதிரி, பின்னாடி சப்பி போய் உண்டாக்கி இருக்குது, இப்படி கொணக்க மணக்க உண்டாக்கி இருக்குது அப்படின்னு தான் நீ நினைக்கிறியா அப்படின்னாரு. No Lord, what you create is you are my masterpiece அப்படின்னாரு. ஆண்டவரே, இனி நான் குறை உள்ளவன் சொல்ல விரும்பல. இந்த வெளியில பார்த்து பார்த்து பேசுற கிறிஸ்டியானிட்டி வேண்டாம். நீ எவ்வளவா இருந்தாலும் சரி, உங்களுக்குள் இது களிமண்ணா களிமண் தான். இந்த மண் பாண்டங்களிலே நம்ம என்ன பண்றோம்னா மகிமையை சுமந்து கொண்டு இருக்கிறோம். ஹல்லேலூயா. அந்த மகிமை தான் வெளிப்பட போகுது. ஹல்லேலூயா. அதுதான் நம்ம பார்க்க ஆரம்பிக்கணும். அப்ப என்ன போட்டிருக்கு? Reborn from above. எங்கிருந்து நம்ம மறுபடி சிருஷ்டிக்கப்பட்டிருக்கிறோம்னா மேலிருந்து நம்ம மறுபடி பிறந்திருக்கிறோம். கிறிஸ்து இயேசுக்குள் அப்படிதான் மேலிருந்து பிறந்திருக்கிறோம். எங்கிருந்து பிறந்திருக்கிறீங்க மறுபடி? நீங்க முத பிறக்கும் பொழுது தாயின் கருவுல பிறந்தீங்க. ஆனா மறுபடி பிறக்கும் பொழுது எங்கிருந்து பிறந்தீங்க? மேலிருந்து பிறந்தீங்க. சரிங்களா? ரைட். பாருங்க, எப்படி பாருங்க, மேலிருந்து பிறந்தீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா you are born from above. Amen. இது ஐடென்டிஃபை பண்ணணும் பாருங்க. நான் யாருன்னு சொல்ற இடத்துல நான் எங்கிருந்து பிறந்தேன்னு தெரிஞ்சிச்சுன்னா என்ன ரகமானவன்னு எனக்கு தெரியும். I am just not an ordinary human being. மற்றவனுக்கு எனக்கு வித்தியாசம் இருக்கு. Because I am a new creation in Christ Jesus. நான் கிறிஸ்துவுக்குள் புது சிருஷ்டி. சிருஷ்டினா என்ன அர்த்தம் தெரியுமா? New species. ஏமேன். நீங்க புது சிருஷ்டி. கண்ணு மூக்கு காதெல்லாம் மனுஷன் மாதிரி இருக்கு, ஆனா புது ரகமானவர்கள். A person of a new kind. இதை பார்த்துட்டே இருக்கலன்னா நான் சொல்றேன், நானே இந்த மெசேஜை அடிக்கடி கொடுக்கலன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கே மறந்துடும். அப்படிதான். இல்லைன்னா ஞாபகப்படுத்திக்கிட்டே. அதனால தான் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபமாகுங்கள். இந்த மனம் புதிதாகிட்டே இருந்தால் மறுரூபமாயிருவோம். ஹல்லேலூயா. ஷைன் அடிக்க ஆரம்பிச்சிரும், டயபெட்டிஸ் ஓடி போயிடும். அந்த மனசு தாங்க எல்லாம் காரணம். இயேசு கிறிஸ்து பாருங்க ஒரு இடத்துல சொல்றாரு, யோவான் 8:23, யோவான் 8:23 பாருங்க. அவர் அவர்களை நோக்கி அப்படியே தெம்பா நின்று பார்த்து சொல்றாரு பாருங்க. தாழ்மையெல்லாம் இங்க இல்லை. இயேசு கிறிஸ்து பார்த்து, ஏய், அவர் அவர்களை நோக்கி, நீங்கள் தாழ்விலிருந்து நான் உயர்விலிருந்து உண்டானவன், நீங்கள் உலகத்திலிருந்து உண்டானவன், நான் உலகத்திலிருந்து உண்டானவன் அல்ல. எத்தனை பேர் நம்மளால சொல்ல முடியும்? நீ தாழ்விலிருந்து உண்டானவர்கள், நான் உயர்விலிருந்து உண்டான அடிக்க வந்துருவானுங்க. ஆனா நம்ம அதே மாதிரி தான் அவனுங்களும் வந்தானுங்க. என்னன்னு கேட்டானா, ஏய் இவர் என்ன அது பெரிய பெருசா உயர்வுலேருந்து உண்டானவர்ன்றாரு, இவர் நாசரேத்தூர்ல பிறந்தா தெரியாதா, உங்க அப்பன் தச்சேன், இவங்க அம்மா தெரியும், அண்ணன் சாரி தம்பிமார்கள்லாம் இருந்தாங்க, தங்கச்சி இருக்குது, என்னது இவர் பெருசா நான் உயர்வில் இருந்து உண்டானவன், எவ்வளோ நீங்களாம் தாழ்வு, நான் உலகத்திலிருந்து உண்டானவன் அல்ல, நீங்கள் உலகத்திலிருந்து உண்டானவர். அது பாருங்க, it's statement. இன்னைக்கு நமக்கும் தெரியணும். ஏமேன் அப்படின்னு சொன்னா நீங்க இயற்கைக்கு அப்பாற்பட்டவர்கள். You someone special. ஹalleluya. இந்த சத்தியம் உள்ளுக்குள்ள போயிட்டே இருக்கட்டும். I am someone special. நான் சொல்றேன், இதெல்லாம் கேட்க போகும்பொழுதே உங்க வாழ்க்கை மாறுது, குடும்ப உறவுகள் மாறுது, உங்க பிஸ்னஸ் டிரான்சாக்ஷன்ஸ்ல மாறுது. நீங்க போய் மக்கள் முன்னாடி நீ நிக்க போகும்பொழுது அவன் ட்ரீட் பண்ற விதம் மாறப்போகுது. ஏமே வியாதி போக போகுது, படுக்கை நிலைகள் மாறப்போகுது. எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க?